வாங்க, இன்னைக்கு நாம நேட்டோவுக்குள்ளே வெடிச்சிருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைய பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
ஆமா, இது ஏதோ ரெண்டு சின்ன நாடுகளுக்கு நடுவுல நடக்கிற சண்டை இல்ல.
நிச்சயமா இல்ல. உலகின் மிக சக்தி வாய்ந்த இராணுவ கூட்டணி தனக்குள்ளேயே உடையிற நிலைமைக்கு வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் பனி மூடின ஒரு பெரிய தீவு, கிரீன்லாந்து. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த கட்டுரை ஒரு நேரடியான கேள்வியே கேக்குது. NATO அதோட வலிமையான உறுப்பினராலேயே உடைக்கப்படுமா? வாங்க, இத அலசி பாப்போம்.
நிச்சயமா. இந்த விவாதத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
கிட்டத்தட்ட 75 வருஷமா NATO ஒரு எழுதப்படாத விதியில தான் இயங்கிட்டு இருக்கு.
எழுதப்படாத விதியா?
ஆமா, அதாவது ஒரு NATO உறுப்பினர் இன்னொரு உறுப்பினர் மேல தன்னோட அதிகாரத்தையோ ராணுவ பலத்தையோ பயன்படுத்த மாட்டாங்க. அதுதான் அதோட அஸ்திவாரம். ஆனா இப்போ அந்த அஸ்திவாரமே ஒரு பயங்கரமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு.
அப்போ நம்மளோட நோக்கம் இதுதான். பனிப்பாறைகளுக்கு நடுவுல எங்கேயோ இருக்கிற ஒரு தீவு எப்படி நேட்டோவோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற ஒரு மையப்புள்ளியா மாறுச்சுன்னு புரிஞ்சுக்கிறது.
ஆமா, இதிலிருந்து உலக கூட்டணிகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நாம ஒரு முடிவுக்கு வர முயற்சி பண்ணுவோம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். கிரீன்லாண்டுனாலே நம்ம எல்லாருக்கும் பனி, துருவக்கரடி, குறைந்த மக்கள் தொகை, இதுதான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா, பொதுவான கருத்து அதுதான்.
ஆனா இந்த கட்டுரைப்படி அதோட முக்கியத்துவம் ரொம்ப ஆழமானது. அப்படி என்னதான் இருக்கு அந்த தீவுல?
அதுதான் இங்க முக்கியமான புள்ளி. வெளியிருந்து பார்க்கறதுக்கு அது அமைதியான இடமா தெரியலாம். ஆனா வாஷிங்டனோட பார்வையில கிரீன்லாந்து ஒரு புவிசார் அரசியல் புதையல்.
புதையலா?
ஆமா, அது கரெக்டா ஐரோப்பாவுக்கும் வட அமெரிக்காவுக்கும் நடுவுல ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்கு.
ஓஹோ.
ஆர்டிக் பகுதியில கடல் வழியாவோ வான் வழியாவோ யார் போனாலும் கிரீன்லாந்து ஒரு முக்கியமான கண்காணிப்பு கோபுரம். அதோட அங்கதான் அமெரிக்காவோட பிடுஃபிக் விண்வெளி தளம் இருக்கு.
ஒரு நிமிஷம், பிடோஃபிக் விண்வெளி தளம் சொன்னீங்க. அது ஏன் அவ்வளோ முக்கியம்? ஒரு ஸ்பேஸ் பேஸ் எப்படி ஆர்க்டிக் கடல்வழிக்கு முக்கியமா இருக்க முடியும்?
நல்ல கேள்வி. இது வெறும் ராக்கெட் ஏவுற தளம் இல்ல. இதுதான் அமெரிக்காவோட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை எச்சரிக்கை அமைப்போட முக்கியமான கண்.
ஓ, பாலிஸ்டிக் மிசைல் வார்னிங் சிஸ்டம்.
அதேதான். ஆர்க்டிக் பகுதிக்கு மேல ரஷ்யாவுல இருந்தோ வேற எங்கிருந்தோ ஒரு ஏவுகணை வந்தா அதை முதல்ல கண்டுபிடிக்கிறதே அந்த தளம்தான். அதனால வட அமெரிக்காவோட முழு வான் பாதுகாப்புக்கும் இது ஒரு அச்சாணி.
சரி.
இதை தாண்டி அந்த பனிப்பாளங்களுக்கு கீழே எதிர்கால தொழில்நுட்பத்துக்கு தேவையான ரேர் எர்த் மினரல்ஸ் மாதிரி பல அரிய கனிமங்கள் கொட்டி கிடக்கு.
ஆனா ஒரு நிமிஷம், அமெரிக்கா சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கலாம் இல்லையா?
எப்படி சொல்றீங்க?
ஒருவேளை சீனா, ரஷ்யா ஆர்க்டிக்ல ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சா நேட்டோவோட பாதுகாப்புக்காக கிரீன்லாண்ட கட்டுப்படுத்துறது அவசியமாகலாம்ல? இத வெறும் அதிகார போட்டின்னு சொல்லிட முடியுமா? இல்ல இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை அப்படின்னு பார்க்கணுமா?
நீங்க கேக்குறது ஒரு முக்கியமான கோணம். ஆனா இங்க தான் அந்த பிரச்சனையோட சிக்கலே வருது.
கோப்பன்ஹேகனுக்கும் கிரீன்லாண்டோட தலைநகர் நூக்குக்கும் இது வெறும் நிலமோ கனிமமோ இராணுவ தளமோ இல்ல.
அது அவங்களோட பூர்வீக நிலம்.
ஆமா, அவங்களோட தாயகம். இங்கதான் நாம ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். கிரீன்லாந்து denmark இராச்சியத்துக்குள்ள இருக்கிற ஒரு தன்னாட்சி பகுதி.
ஒரு நிமிஷம், தன்னாட்சி பகுதினா என்ன அர்த்தம்? அதாவது அவங்க வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு விஷயங்கள்ல டென்மார்க்கை சார்ந்திருந்தாலும் அவங்களோட உள்நாட்டு விஷயங்களை அவங்களே பாத்துக்கறாங்க, அப்படிதானே?
சரியா சொல்லுங்க. அவங்களுக்குன்னு தனியா பாராளுமன்றம், அரசாங்கம் எல்லாமே இருக்கு. அதனால தான் அமெரிக்கா நேரடியா கிரீன்லாந்து கிட்ட பேசாம டென்மார்க்கை மிரட்டுது.
ஆனா அந்த நிலம் கிரீன்லாந்து மக்களுக்கு சொந்தம்.
அது இந்த ஒரு உண்மைதான் அமெரிக்காவோட ஒவ்வொரு நகர்வையும் நேட்டோவோட அடிப்படை கொள்கை மேல விழுற அடியா மாத்துது. ஏன்னா denmark ஒரு NATO உறுப்பினர்.
இங்கதான் கட்டுரை ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லுது.
ஆமா.
கிரீன்லாந்தை கைப்பற்ற ராணுவ பலத்தை பயன்படுத்துவது எப்போதும் ஒரு தெரிவு அப்படின்னு வெள்ள மாளிகை சொன்னதா குறிப்பிடுது. இது வெறும் வாய்வார்த்தை மிரட்டலா தெரியல.
நிச்சயமா இல்ல.
அப்போ இந்த NATO கனவு பேரழிவுங்கிறது இதுதான். அமெரிக்கா கிரீன்லாந்தை தாக்குது, உடனே denmark நேட்டோவோட 5வது சரத்தை, அதாவது ஆர்டிகல் 5 செயல்படுத்துது.
ஆமா.
அதாவது என் மேல நடந்த தாக்குதல், உங்க எல்லார் மேலயும் நடந்த தாக்குதல் வந்து என்னை காப்பாத்துங்கன்னு கூப்பிடுது. இப்ப மத்த நாடுகள் என்ன செய்யும்?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
கூட்டணியோட தலைவரான அமெரிக்காவுக்கு எதிரா போர் தொடுக்குமா, இல்ல தனக்குத்தானே துரோகம் செஞ்சுக்குமா? இது ஒரு இக்கட்டான நிலை இல்லையா?
மிகச் சரியான விளக்கம். அதுதான் அந்த பேரழிவு காட்சி. அது நடந்தா நேட்டோங்கிற அமைப்பு இருக்கிறதுக்கான அர்த்தமே போயிடும்.
எப்படி?
ஏன்னா ஆர்டிகல் 5 தான் நேட்டோவோட ஆன்மா. ஒருத்தர் தாக்கப்பட்டா எல்லாரும் சேர்ந்து பாதுகாப்போங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். ஆனா இங்க தாக்குறதே கூட்டணியோட தலைவனா இருந்தா அந்த ஆன்மாவே செத்துடும்.
சரி.
கனடாவோட பாதுகாப்பு நிபுணர் சொல்றதா கட்டுரை ஒன்னு சுட்டி காட்டுது. இது நடந்தா NATO பலவீனம் அடையாது, அது முடிஞ்சு போயிடும்.
ஓ, முடிஞ்சே போயிடுமா?
ஆமா. அதுக்கப்புறம் அது ஒரு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தமா இருக்காது, அதிகாரம் படைச்சவன் சொல்றதை கேட்கிற ஒரு படிநிலை அமைப்பா மாறிடும்.
இது கேட்கவே ரொம்ப அபாயகரமா இருக்கு. அப்போ லித்துவேனியா இல்ல லாட்வியா மாதிரி சின்ன நாடுகள் எல்லாம் நம்மள பாதுகாக்க தான் NATO இருக்குன்னு நம்புறதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்களோட பாதுகாப்பு அவங்களோட இறையாண்மையை விட ஒரு பெரிய நாட்டோட கேந்திர முக்கியத்துவம் தான் வலுதுன்னு ஒரு செய்தி போகும் இல்லையா?
மிகச்சரி. இதுதான் ஐரோப்பிய தலைவர்களோட மிகப்பெரிய பயம். அதனாலதான் அவங்க இத வெறும் வாய்வார்த்தையா எடுத்துக்கல.
ஓ,
பொதுவாக நேட்டோவுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தா அது மூடிய கதவுகளுக்கு பின்னால பேசி தீர்க்கப்படும். ஆனா இந்த முறை பிரான்ஸ், ஜெர்மனி, பின்லாந்து, ஐரோப்பிய யூனியன் எல்லாரும் வெளிப்படையாவே தங்களோட எதிர்ப்பை பதிவு பண்றாங்க.
அப்படியா?
ஆமா. denmark இன்னும் ஒரு படி மேல போய் கிரீன்லாண்டை கட்டாயப்படுத்தி எடுத்தா NATO ஒத்துழைப்பு உட்பட எல்லாமே நின்னுடும்னு ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த மாதிரி ஒரு புதுவழி மோதல் NATO சரித்திரத்திலேயே நடந்ததில்ல.
ஐரோப்பிய நாடுகள் ஏன் இதை இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாங்க? இது வெறும் வாய் வார்த்தை தானே.
இல்ல சமீபத்துல வெனிசூலா அதிபர் மதுரோ விஷயத்துல நடந்த மாதிரி அமெரிக்கா அதிரடியா செயல்படவும் தயங்காதுன்னு பயப்படுறாங்களா?
நீங்க சரியான விஷயத்தை தொட்டிருக்கிறீங்க.
அந்த கட்டுரை இத பத்தி குறிப்பிடுது. அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
அதுதான் ஐரோப்பாவோட அச்சத்துக்கு அடியில இருக்கிற உண்மையான காரணம். வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா பிடிச்ச சம்பவம் வரைக்கும் ஒரு இறையாண்மை உள்ள நாட்டின் தலைவரை இப்படியெல்லாம் கைது செய்யறது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா அந்த சம்பவம் அந்த கோட்டையை அழிச்சிடுச்சு.
ஓ.
இராணுவ பலத்தை ரொம்ப வேகமா, தீர்க்கமா, எந்த தயக்கமும் இல்லாம பயன்படுத்த முடியும்னு அது காட்டிடுச்சு. அதனால ஐரோப்பிய அதிகாரிகளுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்துச்சு. அது அங்க நடக்க முடியும்னா ஏன் இங்க நடக்காது?
அப்போ இது சித்தாந்த போர் இல்ல, இது அதிகாரத்தோட யதார்த்தத்தை பார்த்து வர்ற பயம்.
ஆமா, இந்த கட்டுரை அதைத்தான் வாதிடுது. இது கொள்கைகளை பற்றிய விவாதத்தை விட அதிகாரத்தின் அப்பட்டமான பயன்பாடு குறித்த அச்சம்தான் தற்போதைய நெருக்கடிக்கு முக்கிய காரணம்.
எழுதப்பட்ட விதிகளை விட எழுதப்படாத அதிகாரம் வலுதுன்னு ஆகிடுமோங்கிற பயம்.
சரியா சொன்னீங்க. அந்த பயம்தான் அவங்களை இப்படி வெளிப்படையா பேச வைக்குது. கூட்டணிகளின் அடித்தளமே ஆட்டம் காண்கிறது என்ற எண்ணம் வலுப்பெறும்போது.
சரி, ஐரோப்பா இப்படி பதட்டமாகுதுன்னா கிரீன்லாண்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற இன்னொரு NATO கூட்டாளியான கனடாவுக்கு இது இன்னும் பெரிய தலைவலியா இருக்குமே.
நிச்சயமா.
அவங்க எப்படி இத பாக்குறாங்க?
அவங்களுக்கு இது வெறும் கொள்கை பிரச்சனை இல்ல, நேரடியான பாதுகாப்பு பிரச்சனை. கனடாவோட வடகிழக்கு கடற்கரைக்கு மிக அருகில்தான் கிரீன்லாந்து இருக்கு.
ஆமா.
ஆர்டிக் பகுதியோட பாதுகாப்பு, இறையாண்மை எல்லாமே கனடாவோட தேசிய நலன்கள்ல முதன்மையானது. அதனால கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி கிரீன்லாந்தின் எதிர்காலம் அதன் மக்களுக்கு மட்டுமே சொந்தம்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்காரு.
இது வெறும் அறிக்கை அல்ல.
இதை தாண்டி வேற ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா?
எடுத்திருக்காங்க. அது ரொம்ப நுட்பமான ஆனா ஆழமான ஒரு நடவடிக்கை.
என்ன அது?
அவங்க கிரீன்லாண்டோட தலைநகர் நூக்ல ஒரு துணை தூதரகத்தை திறந்திருக்காங்க.
அது எப்படி ஒரு பெரிய நடவடிக்கையாகும்? அது ஒரு சின்ன ஆபீஸ் தானே?
அது வெறும் ஆபீஸ் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த சமிக்ஞை.
சமிக்ஞையா?
ஆமா, நாங்க கிரீன்லாண்ட வாஷிங்டன் அல்லது கோபன்ஹேகன் வழியா பார்க்கல. நாங்க உங்களை ஒரு தனித்துவமான அரசியல் சக்தியா பாக்குறோம். உங்களோட தன்னாட்சிய மதிக்கிறோம்னு சொல்ற ஒரு நேரடி செயல் அது.
ஓ, அப்படியா? இதன் மூலம் கனடா என்ன சொல்லுதுன்னா, கிரீன்லாந்து ஒரு பேரம் பேசும் பொருள் இல்ல, அது மீறக்கூடாத ஒரு கோடு. இது கிரீன்லாந்து மக்களின் இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயம்னு கனடா நிலைநிறுத்துது.
அப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்தா நாம ஒரு முக்கியமான கேள்விக்கு வரோம். இந்த கட்டுரை எழுப்புற அடிப்படை கேள்வி இதுதான். NATO எதுக்காக இருக்கு?
அத எல்லா உறுப்பு நாடுகளையும் பாதுகாக்கிற விதிகளின் அடிப்படையிலான ஒரு கூட்டணியா, இல்ல அதோட வலிமையான உறுப்பினரோட வசதிக்கேத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கிற ஒரு கருவியா?
இந்த கேள்வியை நாம இன்னும் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். நேட்டோவோட உண்மையான பலம் அதோட பீரங்கிகள்லயோ போர் விமானங்கள்லயும் இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
உறுப்பு நாடுகளுக்கு இடையேயான நம்பிக்கையில தான் இருக்கு. எனக்கு ஆபத்துன்னா நீங்க வருவீங்கங்கிற நம்பிக்கை தான் ஒரு கூட்டணியை உயிருடன் வைக்குது.
சரி.
ஆனா உங்ககிட்ட இருந்தே எனக்கு ஆபத்து வரலான்னு ஒரு சின்ன உறுப்பினர் நினைக்க ஆரம்பிச்சா அந்த நம்பிக்கை காத்துல கரைஞ்சிடும்.
இறையாண்மையை பாதுகாப்பு என்ற பேரில் மீறலாம் என்றால் யாருடைய பாதுகாப்பு முக்கியம், யாருடைய இறையாண்மை தியாகம் செய்யப்படலாம் என்பதை யார் தீர்மானிப்பார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது.
மிகச்சரியாக. அங்கதான் உண்மையான ஆபத்து இருக்கு. சட்டத்தை விட அதிகாரம் உரக்க பேசும் ஒரு உலகத்தை இது உருவாக்கும்.
இந்த முன்னுதாரணம் நேட்டோவுக்குள் ஒரு முறை அனுமதிக்கப்பட்டால் அது உலகம் முழுவதும் எதிரொலிக்கும். மத்த கூட்டணிகளிலும் இதே நிலை ஏற்படலாம்.
கண்டிப்பா.
அப்போ நேயர்களே, நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். நேட்டோவோட உண்மையான பலம் அதோட ஆயுதங்கள்ல இல்ல, உறுப்பு நாடுகள் மத்தியில இருக்கிற நம்பிக்கையில தான் இருக்கு. எப்போ ஒரு பெரிய நாடு உங்க பாதுகாப்புக்காக உங்க இறையாண்மையை நாங்க எடுத்துக்கிறோம்னு சொல்லுதோ, அப்போ அந்த நம்பிக்கை உடையுது.
ஆமா.
கிரீன்லாந்து பிரச்சனை காட்டுறது என்னன்னா, NATO ஒரு பாதுகாப்பு கவசம் நினைச்சுக்கிட்டு இருந்தா அதுவே ஒரு கூண்டா மாறவும் வாய்ப்பு இருக்கு.
இறுதியாக இந்த கட்டுரை உங்களை ஒரு ஆழமான கேள்வியோட சிந்திக்க வைக்குது.
என்ன அது?
நேட்டோவிற்குள் இராணுவ அச்சுறுத்தல்கள் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருவியாக மாறினால், அந்த கூட்டணி இனி பலவீனமானவர்களை பலமானவர்களிடமிருந்து பாதுகாக்காது, அது அவர்களை ஒழுங்குபடுத்த மட்டுமே செய்யும். அப்படி பார்த்தால் பாதுகாப்பை உருவாக்க வடிவமைக்கப்பட்ட கூட்டணிகளே கணிக்க முடியாத தன்மைக்கு ஆதாரமாக மாறும்போது உலக ஸ்திரத்தன்மைக்கு என்ன அர்த்தம்? இந்த கேள்வியுடன் உங்கள் சிந்தனையை தூண்டி விடைபெறுகிறோம்.